ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. பழனியிலிருந்து முருகன் நான் உன்னை தேடி வந்து சந்தோஷமான விஷயங்களை சொல்லுவதற்காகவும் உன் வாழ்வில் சொன்னதை அப்படியே செய்து கொடுப்பதற்காகவும் வந்திருக்கின்றேன். என்னை பார்த்ததும் உன் வேண்டுதல் நிறைவேறும் என்று சொன்னதும் நீ மிகவும் மகிழ்வடைந்தாய். உன்னுடைய பக்தியால், நீ என் மீது வைத்திருக்கின்ற அதிகப்படியான நம்பிக்கையால் நான் உன் வாழ்க்கையில் ஏற்ற வேண்டிய ஒளி தீபத்தை இன்றைய தினத்திலேயே ஏற்றியும் வைத்திருக்கின்றேன். அந்த ஒளியின் தீபமானது உன் வாழ்விற்கு தேவையான பிரகாசத்தை கொடுத்து உன்னை வெளிச்சத்தில் வாழ வைக்கும். இருள் என்ற துன்பம் உன் வாழ்விலிருந்து விலகி வெளிச்சம் என்ற இன்பம் உன் வாழ்வில் நிலைத்து நிற்கும்படி அந்த ஒளி விளக்கை நான் எப்பொழுதும் அணையாமல் காப்பேன். நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாததால் உன்னுடைய மனம் வலித்தது அல்லவா? அந்த வலிகளை எல்லாம் போக்கக்கூடிய அளவிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உன் வாழ்விற்கு தேவையான முன்னேற்றத்தை உடனடியாக கொடுக்க வேண்டும். நீண்ட காலம் தாமதமாகிவிட்டது, என் குழந்தை கவலைப்படுகின்றது என்று எண்ணி உன்னுடைய கரங்களில் சேர்க்க உன்னுடைய முருகன் நான் முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய முடிவிலிருந்து எப்பொழுதும் நான் பின்வாங்க மாட்டேன். உன் வாழ்விற்கான அற்புதங்களை எல்லாம் அடுக்கடுக்காக கொடுத்து நீ ஆனந்தப்படுவதை பார்த்து நானும் மகிழுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் சில விஷயத்திற்கு சமாதானப்படுவது இல்லை, ஆறுதல் அடைவது இல்லை. ஏனோ உன்னுடைய பக்கம் இருக்கின்ற நியாயம் அந்த அளவிற்கு வலிமையானதாக இருப்பதால் சில விஷயங்களை உன்னால் கண்டும் காணாமல் செல்லவும் முடிவது இல்லை. நேர்மையும் உண்மையும் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் தவறான விஷயங்களை உன்னால் சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இது சரியான ஒன்றுதான். உன்னுடைய பக்கம் அதிகப்படியான நியாயம் இருக்கின்றது. உனக்கு அதிகப்படியான அநியாயங்களை இழைத்துவிட்டு சிலர் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். பிறருக்கு துன்பம் நினைப்பவர்களே சந்தோஷமாக இருக்கும் பொழுது பிறருக்கு நலனை விரும்பும் நீ எவ்வளவு அதிகமான சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டும். ஆனால் எல்லாம் தலைகீழாக அல்லவா உன் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. நடப்பது காரணமில்லாமல் எதுவும் நடப்பது கிடையாது. நடக்கும் அனைத்திற்கும் காரணம் இருப்பதால் அதன் பின்னால் இந்த முருகனுடைய லீலைகளும் ஆட்டங்களும் கூட இருப்பதால் சற்று அமைதி காக்க வேண்டும். நடப்பதை பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்க போகும் நன்மைகள் என்பது அதிக அளவில் இருக்க போவதற்கான அடையாளங்கள் தான் அது. ஆடுகின்றவர்களுடைய ஆட்டங்களை எல்லாம் நிறுத்தத்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையில் சில லீலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
உனக்கு உடன் இருந்தேயே உன்னுடைய துன்பங்களை பார்க்க வேண்டும் என்று சிலர் ஆசைப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைக்கு எப்பொழுதும் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். எல்லா நேரங்களிலும் வந்து உன்னை காப்பாற்றி அந்த தீய மனிதர்களுடைய எண்ணங்களின் அலவரிசைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி நீ எப்படிப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை கொடுக்கும் வரை இந்த முருகனுக்கு ஓய்வு கிடையாது. என் அன்பு குழந்தை, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் பெரிதாக வருத்தப்படாமல், உன்னை குறை கூறுபவர்களை பற்றி பெரிதாக சிந்திக்காமல் நீ உன்னுடைய வழியில் சென்று கொண்டே இரு. சிலருடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை புண்படுத்துமேயானால் அவர்களிடம் இருந்து நீ விலகுமாறு நானே செய்தும் விடுகின்றேன். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட நபர்களை எல்லாம் நான் உன்னிடமிருந்து விலக்கியும் வைக்கின்றேன். நல்ல ஒரு சூழ்நிலை உன் வாழ்வில் நிலவ வேண்டுமானால், உன் மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்குமே ஆனால் உன்னை சுற்றி எப்பொழுதும் நேர்மறையான மனிதர்களும் நேர்மறையான எண்ணங்களும் இருக்குமாறு நான் பார்த்து கொண்டும் வருகின்றேன். போராட்டங்களை எல்லாம் முடிக்க வைத்து உன்னை சாதனை படிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கையும் தைரியையும் திற திறமையையும் பல உதவிகளையும் கொடுத்து நன்றாக வாழ வைப்பேன். மனநிறைவோடு சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்ந்தே தீருவாய். உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று எத்தனை நாள் மனதிற்குள் என்னை அழைத்திருப்பாய். ஒவ்வொரு நாளும் எத்தனை வேலை இருந்தாலும் நான் என்னுடைய பக்தர்களுடைய குறைகளை தீர்த்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அளவில்லாத பக்தியை நீங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கும் பொழுது அளவில்லாத அன்பையும் கருணையையும் நானும் என் பக்தர்களின் மீது பொழிந்தபடியேதான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, கிடைக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ வேண்டியது கிடைக்கும். நல்லன பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கின்றது. உன் பக்கம் இருக்கும் நியாயம் அன்பு எப்பொழுதும் தோற்று போகாது, தோற்று போக விட மாட்டேன். சிறப்பான வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து கொடுப்பேன். ஆசைப்பட்டது எல்லாம் உன்னுடைய கரம் வந்து சேரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. ஆனந்தம் என்ற ஒன்று உன் மனதை ஆக்கிரமிக்கும். கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சித்திரவதைகளையும் பெரிதாக அனுபவித்து விட்டாய். போதும், அத்தனையும் போதும். அதிலிருந்து உன்னை நான் விடுவித்து விட்டேன். அதிலிருந்து வெளிவரக்கூடிய வழிகளை கொடுத்து உன்னை அதில் நல்லபடியாக வெளிக்கொண்டு வந்தும் இருக்கின்றேன். என்னுடைய ஆசிகள் நிறைந்த இடத்தில் இப்பொழுது நீ நின்று கொண்டிருக்கின்றாய். மறக்க வேண்டிய நினைவுகளையெல்லாம் மறந்து மாயையிலிருந்து வெளியே வந்து விடு. நல்லது நடப்பதற்கான மாற்றங்கள் கிடைப்பதற்கான நேரம் இது. என்னை நீ கண்டுகொள். உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது நடக்கும். உன்னுடைய ஆசையும் விருப்பமும் அதுதானே.
அது நிச்சயம் நடக்கும். நல்லவர்களை தான் தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அது கிடைப்பதுதான் கடினமாக இருக்கின்றது இந்த கலியுகத்தில். உள் ஒன்று வைத்து புறத்தில் வேறொரு வேடமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் எப்படி யாரை நம்புவது என்று தெரியாமல் போய்விடுகின்றது பல சமயங்களில். அப்பொழுது எல்லாம் உன்னை அந்த தீயவர்களிடமிருந்து விலக்கி வைத்து நல்ல குணம் கொண்டவர்களையும் நல்ல எண்ணம் படைத்தவர்களையும் உன் வாழ்வின் மீது அக்கறை கொண்டவர்களையும் அந்த இடத்தில் உன்னோடு கொண்டு வந்தும் சேர்க்கின்றேன். உனக்கு எல்லா நேரமும் துணையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சரிப்படுத்தி கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற்போல உன்னுடைய வாழ்க்கை அமையும். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு ஏற்றாற்போல நல்லதொரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். வீணாக்கிய தருணங்கள் போதும், இனி பயன்படுத்திக்கொள் உன்னுடைய பொன்னான நேரத்தை. நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்து. உன்னுடைய இலக்கை எட்டுவதற்கான முயற்சியிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்காமல் எல்லா நேரத்தையும் நீ சரியாக பயன்படுத்தியும் கொள். நிச்சயமாக நீ கேட்டதை விரும்பியதை நான் உனக்கு பெற்றுத்தரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நீ ஜெயித்து காண்பிக்கப் போகின்றாய். எல்லோர் முன்னாலும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு வாழ்க்கை உனக்கு பரிசாக நான் கொடுப்பேன். சகல சௌபாகியங்களோடு உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். கண் கண் திறந்து பார்த்து விட்டேன் இந்த கந்தன். இனி கவலை ஏதும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை இனி நலமாக இருக்கும். மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் துரத்திவிட்டு இந்த கந்தனின் நினைவோடு இரு. கஷ்ட காலம் தீர்ந்தது, நிம்மதி காலம் பிறந்தது. இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம்தான், நல்லதே நடக்கும்.